கோவை நேரு நகர் பகுதியில் First Cry Intellitots pre school and day care துவக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. குழந்தைகளின் கல்வி மற்றும் தனித்திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக First Cry Intellitots pre school மற்றும் டே கேர் கோவை நேரு நகர் பகுதியில் துவங்கப்பட்டது. நேரு நகர் சுபதர்ஷன் நகர் பகுதியில் துவங்கப்பட்ட இதற்கான துவக்க விழா நிர்வாக அறக்காவலர்கள் கிறிஸ்டோபர் பால் மற்றும் ஏஞ்சலினா கிறிஸ்டோபர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு வந்த அனைவரையும் திருப்பூர் தெற்கு மாவட்ட நிர்வாகியும் முனைவர் கிறிஸ்டோபரின் தகப்பனாருமான ஜோ ஆனந்தராஜ் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திமுக கோவை மாநகர மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக், தெற்கு மாவட்ட செயலாளர் தோ. ஆர். ரவி, பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமகிருஷ்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் பொன்னுசாமி, கோவிந்தராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய ஆரம்ப பள்ளி மற்றும் குழந்தைகள் பராமரிப்பு மையத்தை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக உடுமலைப்பேட்டை டிசிசி தலைவர் ஆயர் செல்வராஜ், ஈரோடு வள்ளி மருத்துவமனை தலைவர் மருத்துவர் டி.கே. சாமி, SNS தொழில்நுட்பக் கல்லூரியின் டீன் முனைவர் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். விஜயதசமி முதல் சேர்க்கை நடைபெறவுள்ள இந்த குழந்தைகளுக்கான பள்ளியில் டோட்லர், நர்சரி மற்றும் எல்கேஜி, யூகேஜி வகுப்புகளைச் சேர்ந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியுடன் பல்வேறு கூடுதல் திறன்கள் மற்றும் விளையாட்டு ஆர்வங்களை ஊக்குவிக்க இருப்பதாகவும், அது மட்டுமின்றி வேலைக்கு செல்பவர்கள் தங்களது குழந்தைகளை இங்கு சேர்த்து செல்வதால் குழந்தைகளை நல்ல முறையில் பராமரிக்கும் அனைத்து வசதிகளும் இங்கு இருப்பதாக நிர்வாக அறக்காவலர்கள் முனைவர் கிறிஸ்டோபர் மற்றும் ஏஞ்சலினா ஆகியோர் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நேரு நகர் கோயம்புத்தூர் ஹவுசிங் யூனிட் 4 ரோட்டில் உள்ள ஒரு வளாகத்தில் First Cry Intellitots pre school மற்றும் டே கேர் இன்று துவங்கப்பட்டுள்ளது. இந்த விழாவுக்கு ஓப்பனிங் செய்து எங்களுக்கு ஆசி வழங்கிய திரு கே ஈஸ்வரசாமி எம்பி அவர்களும், DMK Coimbatore north secretary TA Ravi அவர்களும், திருப்பூர் மாவட்ட தெற்கு அவைத்தலைவர் திரு ஆர் ஜெயராமகிருஷ்ணன் சார் அவர்களும், 6வது வார்டு கவுன்சிலர் எஸ் பொன்னுசாமி அவர்களும், எம் கோவிந்தராஜன் சார் 7வது வார்டு கவுன்சிலர் அவர்களும், சிறப்பு விருந்தினராக எங்களுடன் கலந்து கொண்ட Reverend P Selvaraj, Udumalaipettai DCC chairman, CSI Tiruchendur diocese அவர்களும், டாக்டர் டி கே சாமி சேர்மன் வள்ளி ஹாஸ்பிட்டல் அவர்களும், doctor S Karthik dean SNS college of technology அவர்களும் இந்த First Cry Intellitots pre school day care நிறுவனத்தை துவங்குவதற்கு இன்னைக்கு எங்களுக்கு பேர் உதவியாக இருந்து ஆரம்பித்தனர். இந்த நாளும் கூட இந்த பள்ளி நிர்வாகமானது டாட்லர் என்னும் கிளாஸ் ரூமையும், நர்சரி கிளாஸ் ரூமையும், ப்ரீ பிரைமரி 1 என்கிற எல்கேஜி கிளாஸ் ரூமையும், ப்ரீ பிரைமரி 2 என்கின்ற யூகேஜி கிளாஸ் ரூமையும் துவங்குவதற்கு ஏதுவாக இருந்தது. இந்த வளாகமானது இந்த ஏரியாவில் இருக்கும் பகுதியுடைய மக்களுக்கும் இதை சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற மக்களுடைய மக்களுக்கும் ஏதுவாக குழந்தைகளை இங்கே சேர்த்து அவர்கள் அவங்களுடைய மழலையர் கல்வியை இங்கு தொடர்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. இந்த நிறுவனத்தை துவங்குவதற்கு நான் மேனேஜிங் ட்ரஸ்டியாகிய நான் கிறிஸ்டபர் பாலும், ஏஞ்சலின் கிறிஸ்டபர் என்னுடைய மனைவி அவர்களும் இந்த நிறுவனத்தை நாங்கள் இந்த இடத்தில் துவங்கியுள்ளோம். இந்த நிறுவனமானது இங்கு இருக்கிற மக்கள் அனைவருக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு கல்வியை வழங்குறதுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த இடத்தில் நிறுவிருக்கோம். அதற்காக எங்களுக்கு ஒத்துழைத்த அனைத்து மக்களுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம்.